Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம நூல் பரோட்டா தான் செய்ய போகிறோம். பரோட்டானாவே ஹோட்டலில் தான் வாங்கி சாப்பிடணும்னு இல்லை, வீட்லேயாவே ஒரு ஹைஜீனிக்காக செய்யலாம். வாங்க வீட்டில் ஈஸியாக எப்படி நூல் பரோட்டா செய்யலான்றதை பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம அரை கிலோ போல் மைதா மாவு எடுத்திருக்கோம். பரோட்டாக்கு நல்லா லேயர் லேயராக வரணுன்னும் போது நம்ம மைதா மாவு எடுத்தால் தான் பர்ஃபெக்டாக வரும். கோதுமை மாவுலேயும் செய்யலாம். இந்த அளவுக்கு நல்லா மெலிசாக நூல் மாதிரி நமக்கு கிடைக்காது. அதனால் இன்றைக்கி நான் அரை கிலோ போல் மைதா மாவு எடுத்திருக்கேன். இதில் முக்கியமாக சேர்க்க வேண்டிய பொருட்கள் அரை கிளாஸ் போல் பால், ஒரு ஸ்பூன் இதுக்கு தேவையான சர்க்கரை, ஒரு ஸ்பூன் உப்பு. இந்த 3 பொருட்கள் போட்டு பிசைஞ்சாவே போதும். இதுக்கு சோடா உப்பு அது இதெல்லாம் எதுவுமே போட வேணாம். பால் தவிர்த்துட்டு நீங்கள் முட்டை போட்டு பிசைஞ்சாலும் நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் சூஸ் பண்ணுறது பாலா இல்லை அரை கிலோ மாவுக்கு 2 முட்டையா, அதை மட்டும் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம காய்ச்சி ஆற வச்சா பால் அரை கிளாஸ் ஊற்றியாச்சு. ஒரு ஸ்பூன் சர்க்கரை. இந்த சர்க்கரை தான் பார்த்திங்கன்னா பரோட்டா நம்ம சாப்பிடும்போது லைட்டாக ஒரு இனிப்பு டேஸ்ட்டு கிடைக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம பால் ஊற்றுனதால் முட்டையை தவிர்க்கிறோம். 2 முட்டை உடச்சி ஊற்றுறீங்கன்னா பாலை வந்து தவிர்த்துருங்க. இது உங்களோட சாய்ஸ் தான். இப்போ இதை நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பச்சை தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மைதா மாவுக்கு தகுந்த மாதிரி திட்டமாக அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப பார்த்திங்கன்னா குழ குழன்னு ஆகிடும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை நம்ம எந்த அளவுக்கு ஊற வைக்கிறோமோ அந்த அளவுக்கு மாவு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகிடும். பால் ஊற்றிருக்கிறதால இதிலேருந்து ஒரு டேஸ்ட்டு கிடைக்கிது பாருங்கள். அதுதான் பரோட்டாக்கு நச்சுன்னு இருக்கும். ஸோ சர்க்கரை பால் இந்த ரெண்டுமே பார்த்திங்கன்னா பரோட்டாக்கு கூடுதல் சுவையை கொடுக்கக்கூடியது. இப்போ நம்ம நார்மலாக பிசைஞ்சு வச்சாச்சு. இதில் கூடவே என்ன பண்ணுங்கள், நீங்கள் எதனா ஒரு ஆயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம், ரொம்ப வாசனையாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிட்டு நல்லா இதை பிசைஞ்சு அப்படியே மூடி வச்சுட்டு அரை மணி நேரம் கழித்து எடுத்துட்டு திருப்பி குட்டி குட்டியாக எடுத்து வச்சு அதையும் ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். கண்டிப்பாக நம்ம ஒரு 6-7 மணிக்கு செய்கிறோன்னா 3 மணிக்கு எல்லாமே இதை மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சிடணும். அந்த அளவுக்கு ஒரு 3 ஹவர்ஸ் ஊறின பிறகு எடுத்து போட்டு நல்லா மடித்து மடித்து இந்த அளவுக்கு பிசையணும். 3 மணி நேரம் ஊறினதால் ரொம்பவே சாஃப்டாகிடும். ஸோ நமக்கு இப்போ பிசையிறது பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். நல்லா இது மாதிரி மடித்து மடித்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. வீச்சு பரோட்டான்னு சொல்லுவாங்க. இதை குட்டி குட்டியாக எடுத்து நல்லா வீசி எடுத்தாலும் வீச்சு பரோட்டா சூப்பராக இருக்கும். அடுத்தது இதுலேயே அந்தமான் பரோட்டா இருக்குது, சிலோன் பரோட்டா இருக்குது. ஈஸியாக எல்லாருக்கும் பரோட்டா செய்யணுன்னும் போது கண்டிப்பாக வீட்டில் இருக்கவங்களுக்கு நூல் பரோட்டா தான் ரொம்ப ரொம்ப ஈஸியானது. இருந்தாலும் உங்களுக்கு சிலோன் பரோட்டா எப்படி செய்கிறது அதையும் இதுலேயே நான் காட்டுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஊற்றின அவ்வளோ எண்ணெயும் நல்லா குடிச்சிருச்சு, ரொம்பவே சாஃப்டாகிடுது. அடித்து துவைச்சி பிசைஞ்சு எடுக்கிறதுல தான் இந்த மாவோட சாஃப்ட்னஸ் இன்னும் அதிகமாகும். எந்த அளவுக்கு நல்லா இதை மாதிரி துவைச்சி எடுக்கிறோமோ ரொம்ப பார்த்திங்கன்னா மிருதுவாக இருக்கும் பரோட்டா. அதனால் நல்லா போட்டு துவைச்சி எடுத்துட்டேன். இப்போ பிரித்து எடுத்து இப்படி உருட்டினீங்கன்னா அப்படியே மெத்து மெத்துன்னு பூ மாதிரி இருக்கும். இதுதான் உங்களுக்கு கரெக்டான பதம். இப்படி கையில் எடுக்கும்போதே அழகாக இப்படி பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த அளவுக்கு வர அளவுக்கு நீங்கள் நல்லா பிசையணும் இதை. இப்படியே நம்ம இதை மூடி வச்சுட்டு எப்போ நம்ம பரோட்டா செய்ய போகிறோமோ அதுக்கு 1 hour முன்னாடி நம்ம இதை எடுத்து ரவுண்ட் ரவுண்டாக போட்டு ஒரு கத்தியில் நீட் நீட்டாக கோடு போட்டுக்கோங்க. அதை மொத்தமாக சேர்த்து ரவுண்ட் ரவுண்டாக ஆக்கிக்கலாம். இல்லைன்னா இதை நல்லா அப்படியே நம்ம தேய்ச்சி எடுத்துட்டு 4 சைட்லேயும் நல்லா மடித்து எடுத்து நம்ம போட்டோன்னா சிலோன் பரோட்டா சூப்பராக இருக்கும். இப்போவே பார்த்திங்கன்னா நல்லா பிசைய பிசைய ரொம்ப சாஃப்டாகிடுது. இதுதான் ஹோட்டலில் செய்யக்கூடியது. இது மாதிரி மடிச்சுட்டு இப்படி ஒரு குழி மாதிரி எடுப்பாங்க, இதுக்குள்ளே காற்று இருக்கும். இப்போ அடிச்சுட்டு வீசும்போது வீச்சு பரோட்டா சூப்பராக வந்துடும். நம்ம நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சதை எடுத்து இப்போ ஒன் பை ஒன்னாக நம்ம இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், நூல் பரோட்டா பார்ப்போம். அடுத்ததில் நம்ம சிலோன் பரோட்டா பார்ப்போம். இப்போ ரொம்பவே சாஃப்டாகிடுது. எந்த அளவுக்கு இதை அடித்து துவைக்கிறோம், எந்த அளவுக்கு ஊற வைக்கிறோம், இதை பொறுத்து தான் பரோட்டாவோட சாஃப்ட்னஸ் இருக்குது. கண்டிப்பாக ஒரு 3, 3:30க்கெல்லாம் ஊற வச்சிட்டிங்கன்னா தான் நல்லா மிருதுவாக இருக்கும். 2 மணி நேரம் கழித்து அதை அடித்து துவைச்சி பிசைகிறீங்க பாருங்கள், அதில் இன்னும் சாஃப்டாகிடும். திருப்பி இந்த ரவுண்டு பாலை ஊற வச்சு 1 hour கழித்து திருப்பி இதை மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு இதை வந்து நல்ல ஒரு ஷேப் கொண்டு வந்து இதை ஒரு 1 hour ஊற வைக்கணும். ஸோ இந்த அளவுக்கு பக்குவமாக பண்ணும்போது தான் நமக்கு சுவையான பரோட்டா, நல்லா சுத்தமான பரோட்டா. முக்கியமாக நம்ம வீட்டில் செய்கிறோன்னும் பொழுது இந்த பரோட்டாவில் நம்மளோட வியர்வை துளி அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ வியர்வை இல்லாத ஒரு பரோட்டா செய்யணும் பொழுது கண்டிப்பாக இதை மாதிரி மாவு வாங்கி உப்பு சர்க்கரை போட்டு ஈஸியாக உங்கள் வீட்டிலையே செய்து சாப்பிடுங்க. நம்ம இப்போ இதுக்குன்னு பார்த்திங்கன்னா நூல் பரோட்டாவுக்கு கோடு போடுறதுக்குன்னே தனியாக ஒரு கருவி மாதிரி வந்திருக்குன்னாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம எதுவுமே ஆன்லைனில் வாங்க தேவையில்லை. இதை மாதிரி சின்னதாக இருக்க ஒரு கத்தி எடுத்து வரிசையாக ஒரு கோடு போட்டுட்டு இந்த கோடு போட்டு எடுத்து நடுவில் நீங்கள் எண்ணெயை ஊற்றி நல்லா இப்படி தேய்ச்சிருங்க. இப்போ மிக்ஸ் பண்ணும்பொழுது நமக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாது. நல்லா இது மாதிரி நூல் மாதிரி நல்லா இழுத்துட்டு அப்படியே ரவுண்ட் பண்ணி வச்சு மூடி வச்சுருங்க. எப்போ நமக்கு பரோட்டா தேவையோ அந்த டைமில் இதை நல்லா தேய்ச்சிட்டு போட்டு போட்டு எடுத்துக்கலாம். ரொம்பவே ஈஸியான மெத்தட் தான் இந்த நூல் பரோட்டா.
ஈவினிங் 6 மணிக்கு இதை மாதிரி நம்ம நல்லா தேய்ச்சிட்டு கத்தியில் கோடு போட்டு நடுவில் எண்ணெயை ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி ரவுண்ட் ரவுண்டாக இப்படி ரெடி பண்ணிட்டோன்னா ஒரு 7-8 மணிக்கு ஜஸ்ட் இதை லேசாக ஒரு தேய் தேய்ச்சி நம்ம தோசை கல்லில் போட்டு எடுத்துடலாம். ரொம்பவே இது ஈஸியான மெத்தட் தான். அடுத்தது நம்ம பார்க்குறது சிலோன் பரோட்டா. நல்லா 4 சைட்லேயும் நல்லா தேய்ச்சிடுங்க. தேய்ச்சிட்டு நடுவில் எண்ணெயை ஊற்றி நல்லா ஃபுல்லாக பரப்பிடுங்க. இந்த எண்ணெய் எங்கெங்கே ஊற்றுறோமோ அங்கெல்லாம் நமக்கு நல்ல ஒரு லேயர் கிடைக்கும். நூல் பரோட்டாவில் நடுவில் ஊற்றுறதுல நல்ல ஒரு லேயர் கிடைக்கும். இப்போ சிலோன் பரோட்டாவில் மொத்தமாக தேய்க்கிறோம் பாருங்கள், இந்த இடத்துலையே நமக்கு ஒரு லேயர் கிடைக்கும். இதை மாதிரி எங்கெங்கே லேயர் வேணுமோ அங்கெல்லாம் நல்லா எண்ணெயை அப்ளை பண்ணிக்கோங்க. மேலேருந்து கீழே மடிச்சுக்கோங்க. கீழே இருக்கிறத மேலே மடிச்சுட்டு அடுத்தது வலதுபுறம் இடதுபுறம் இதையும் மடிச்சுக்கோங்க. இதை அப்படியே அமுக்கி நீங்கள் வச்சுட்டு எப்போ நீங்கள் பரோட்டா சுட போகிறீங்களோ அந்த டைமில் டைரெக்டாக எடுத்து அப்படியே திரட்டி போட்டு எடுத்துக்கலாம். இது இன்னுமே ஒரு ஈஸியான மெத்தட். உங்களுக்கு நூல் பரோட்டா கஷ்டமாக இருந்ததுன்னா இந்த சிலோன் பரோட்டா ட்ரை பண்ணுங்கள். இதுக்குள்ளேயே நம்ம ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு மடிச்சுட்டு போட்டோன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் நமக்கு முட்டை சிலோன் பரோட்டா. ஸோ அதை மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்துக்குமே மெயின் பார்த்திங்கன்னா நல்லா 3 மணி நேரம் இந்த மாவு ஊறுறதுலையும் நல்லா 1 மணி நேரம் குத்து குத்துன்னு குத்தி இதை சாஃப்டாக்குறதுல தான் இருக்கே தவிர வேறு எந்த விதையுமே இல்லை நம்ம பரோட்டா செய்கிறதுல. இப்போ ஃபஸ்ட்டு நான் இந்த சிலோன் பரோட்டாவை போட்டு எடுக்கிறேன். நல்லா லேயர் மாதிரி 4 லேயரில் பிரிஞ்சு வருது. நம்ம அப்படியே ஒரு ஒரு லேயராக பிச்சு நல்லா ஒரு சால்னா குருமா ஊற்றி சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எனக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே லேயர் லேயராக அழகாக வந்திருக்கு. சிலோன் பரோட்டா இதை மாதிரி நல்லா மடிப்பு மடிப்பாக வரும். இதை மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நம்ம வர்றது பார்த்திங்கன்னா நூல் பரோட்டா. இது நமக்கு லேயர் லேயராக இருக்கும். இதை நம்ம நல்லா அடித்து எடுத்துட்டோன்னா நல்லா சாஃப்டாகிடும். ஒவ்வொரு இழையும் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக வரும். நல்லா இதுக்கு ஒரு பன்னீர் பட்டர் மசாலா, அடுத்தது தக்காளி தொக்கு, குருமா, வடகறி இதோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். எனக்கு இன்றைக்கி இந்த பரோட்டா பார்த்திங்கன்னா ரொம்பவே அருமையாக வந்திருக்கு. நம்ம எப்படி ஹோட்டலில் சாப்பிடுவோமோ லேயர் லேயராக அதே மாதிரி நம்ம கத்தியில் கோடு போட்டோம் பாருங்கள், எல்லாமே நல்லா நைஸாக ஒவ்வொரு கோடும் அழகாக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி நூல் பரோட்டா ட்ரை பண்ணுங்கள். இல்லை நூல் பரோட்டா கஷ்டமாக இருக்குன்னும் போது நீங்கள் சிலோன் பரோட்டா ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே ஈஸியான மெத்தடில் இந்த நூல் பரோட்டாவாக இருந்தாலும் சரி, அடுத்தது நம்ம சிலோன் பரோட்டாவாக இருந்தாலும் சரி, வீட்டில் செய்யறதுக்கு ரொம்பவே ஈஸியானதான். வீட்டில் செய்யக்கூடிய இந்த பரோட்டா நம்ம குழந்தைங்களுக்கு செய்து தரும்போது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க.
குழந்தைங்க விரும்புகிற பொருட்களை இந்த சுவையாக நம்ம வீட்டில் செய்து தரும்போது ரொம்பவே பார்த்திங்கன்னா ஹைஜீனாக இருக்கும். ஸோ நம்ம வெளியில் வாங்குறத தவிர்த்துட்டு நிறைய நீங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். இதுவும் நம்ம வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்றோன்னும்பொழுது போதுமானது. மைதா இதுவும் நம்ம அதிக அளவில் எடுத்துக்கக்கூடாது. ஸோ வாரத்தில் என்றைக்குன்னா நீங்கள் ஒரு சாட்டர்டே போல் செய்கிறீங்கன்னும் பொழுது இந்த ஸ்டெப்பில் ஒரு நாள் செய்து பாருங்கள். எனக்கு இந்த நூல் பரோட்டா ரொம்பவே ஈஸியாக வந்திருக்கு, லேயர் லேயராகவும் வந்திருக்கு. ரொம்பவே குட்டி குட்டியாக இதை மாதிரி நீங்கள் போட்டு எடுத்திங்கனாலும் இது பட்டன் பரோட்டான்னு சொல்லுவாங்க. ரொம்ப கையளவில் தான் சின்ன சின்னதாக இருக்கும். ஸோ இதை மாதிரி நீங்கள் போட்டு எடுத்து நல்லா கையில் அடித்து எடுத்திங்கன்னா பட்டன் பரோட்டா ரொம்பவே குட்டியாக இருக்கும். நம்ம எப்படி மதுரையில் பன் பரோட்டா பார்க்குறோமோ அதே மாதிரி தான் குட்டியான சைஸில் இருக்கும். இதை மாதிரி கையிலேயே நம்ம தட்டிட்டு சின்னதாக வச்சுட்டு நல்லா எண்ணெயில் பொரித்து எடுத்துட்டோன்னா நல்லா பொரிச்ச பரோட்டா மாதிரி இருக்கும். இதையே நம்ம நல்லா பூரிக்கட்டையில் தேய்ச்சிட்டு போட்டோம்னா ரவுண்ட் ரவுண்டாக பெருசாக வரும். ஸோ எண்ணெயில் நீங்கள் பொரித்து எடுக்கிற இந்த தூத்துக்குடி பரோட்டான்னு சொல்லுவாங்க, அதை மாதிரி இருக்கிறத ஜஸ்ட் இப்படி கையிலேயே 2 தடவை தட்டிட்டு போட்டுட்டு நல்லா எண்ணெயில் பொரித்து எடுங்க. அதுவும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். தூத்துக்குடி பரோட்டா இதுக்கு கையில் தட்டி போட்டு நிறைய எண்ணெய் ஊற்றி எண்ணெயிலேயே பொரித்து எடுக்கணும். அப்போ தான் இதோட டேஸ்ட்டு நமக்கு நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு நூல் பரோட்டாக்கு ரெடி பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கையில் தட்டி போட்டிங்கன்னா இந்த பொரிச்ச பரோட்டாவும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நூல் பரோட்டாவோ இல்லை நம்ம ஸ்ரீலங்கன் பரோட்டாவோ இந்த பட்டன் பரோட்டா தூத்துக்குடி பரோட்டாவோ எதுவாக இருந்தாலும் சரி, மெத்தட் ஒன்று தான். நல்லா ஒரு ஸ்பூன் சர்க்கரை, பால், ஒரு ஸ்பூன் போல் உப்பு, மாவை வந்து நல்லா 3 மணி நேரம் இது மாதிரி ஊற வச்சிங்கன்னா ரொம்பவே சாஃப்டாகிடும். ஊற வைக்கிறதுலையும் அடித்து துவைக்கிறதுலையும் திருப்பி அதை நம்ம சுருட்டி வச்சதை ஊற வைக்கிறது இதில் தான் இருக்கே. ஜஸ்ட் இப்படி கையில் 2 தட்டு தட்டி எடுத்துகிட்டு எண்ணெயில் பொரித்து எடுத்திங்கன்னா அதுவும் இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ இன்றைக்கி உங்களுக்கு ஒரு 3 மெத்தடில் நான் பரோட்டா சொல்லி கொடுத்துருக்கேன். இது எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாட்டர்டே சண்டே போல் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது கண்டிப்பாக இதை மாதிரி பொரிச்ச பரோட்டாவும் செய்து பாருங்கள். இந்த பரோட்டா தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம நல்லா நெய்யில் பொரித்து எடுக்கிறோமோ டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. ஸோ எனக்கு ரொம்பவே பசிக்குது. நான் இப்போ பரோட்டாவை சாப்பிட போகிறேன். 4 சைடில் மடித்து போட்டு எடுத்த இந்த சிலோன் பரோட்டாவாகட்டும், நல்லா நம்ம மடித்து வச்சதை திரட்டி திரட்டி எடுத்த நூல் பரோட்டாவாகட்டும், கையிலேயே தட்டி போட்டு பொரித்து எடுத்த தூத்துக்குடி பொரிச்ச பரோட்டாவாகட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம செய்கிற விதத்தில் தான் இருக்குது. நல்லா இதை மாதிரி பரோட்டா செய்த பிறகு முக்கியமாக எல்லாத்தையும் நல்லா அடுக்கிட்டு சூடாக இருக்கும்பொழுதே கையில் இதை மாதிரி நல்லா அடிக்கணும். அப்போ தான் உள்ளே இருக்க அந்த லேயர்லாம் பிரியும். கொஞ்சம் ஆறிட்ட பிறகு அடித்தா கூட உங்களுக்கு லேயர் கிடைக்காது. முக்கியமாக பரோட்டாவில் இதை தான் பார்க்கணும். இப்போ சூடாக இருக்கும்போதே கை பார்த்திங்கன்னா அவ்வளோ சூடாக இருக்கும். நல்லா அடித்து எடுத்துட்டிங்கன்னா எல்லா லேயரும் பிரிஞ்சிரும். இப்போ நம்ம கத்தியில் கோடு போட்டுட்டு அதில் எண்ணெய் போட்டு மடித்து வச்சோம் பாருங்கள், அந்த இடம்லாம் இதை மாதிரி நல்லா பிரிஞ்சு வரும். எடுத்தோன்னா ஒன்று ஒன்றும் பார்த்திங்கன்னா நல்லா நூல் நூலாக வரும். நல்ல காரசாரமான ஒரு குருமா வச்சு சாப்பிட்டோன்னா இந்த லேயரோட செம்ம அட்டகாசமாக வரும். எனக்கு இன்றைக்கி எல்லா பரோட்டாவுமே ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ஸோ பழக பழக உங்களுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக வரும். வீட்லேயே முக்கியமாக நீங்கள் பரோட்டா செய்து பழகுங்க. வெளியில் கடையில் வாங்குறத தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னும் போது மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீட்டில் அவங்க செய்து சாப்பிடட்டும். சப்ஸ்கிரைபர் வீட்டு சமையல் இதில் உப்புட்டு செய்தாங்க, ரொம்பவே சூப்பராக இருந்தது. அந்த வீடியோ பார்க்க தவறாதீங்க.
யானை படை கொண்டு சேனை பலவென்று ஆள பிறந்தாயடா, புவியாள பிறந்தாயடா. அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயடா, வாழ பிறந்தாயடா.